ஏப்ரல் மாதம் 24ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தாயும் தந்தையுமான எங்கள் இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எமக்கு இறங்கி எங்களுக்கு ஆசி வழங்கி உம்முடைய திருமுக ஒளியை வீச பண்ணுகிறவரே, தர்மியான இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை எங்களை பெயர் சொல்லி அழைத்து உம்முடைய சன்னிதானத்துல அப்பா உம்மை நோக்கி பார்க்கும்படி நீர் காட்டியிருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்திற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, உலகம் உமது வழி அறிந்து கொள்ளும், பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் என்று சொல்லி இன்றைய திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய வழியை அறிந்து கொள்ளவும் உம்முடைய மீட்பை உணர்ந்து கொள்ளவும் நீர் எங்களுக்கு பாராட்டி இருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக, உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் பாடுவது போல நாங்களும் உம்மை புகழ்ந்து பாடுகிறோம், உம்மை போற்றி பாடுகிறோம். அப்பா, உலகின் கடையெல்லை வரை, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மக்களுக்காகவும் உம்மை அன்பு செய்கிற, உம்மை ஆராதிக்கிற, உம்மை நினைத்து பார்க்கிற, உம்மை நினைத்து பார்க்காத அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிற, உமக்கு நன்றி சொல்லாத ஒரு ஒரு மகளுக்காகவும் மகனுக்காகவும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டு அனுபவித்திருக்கிற சகல நன்மைத்தனங்களை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. உம்மை விட்டு பிரிந்து உம்மால் அன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய அன்பை நாங்கள் உணரும்படிக்கு, உம்முடைய பிரசன்னத்துல நாங்கள் வளரும்படிக்கு எங்களை நீர் அளவுக்கு அதிகமாய் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுக்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய உம்முடைய ஒரே நாமத்தை, உன்னத நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகின்றவரே, துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரே, அப்பா யூதகுல சிங்கமே, அப்பா தாவீதின் திறவுகோலை உடையவரே, அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக ஆசீர்வாதங்களை மழையா எங்களுக்கு பொழிந்து கொண்டிருக்கிறவரே, அடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தின் கதவுகளை எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் திறந்து கொடுக்கிறவரே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் உம்முடைய அன்பை விட்டு உம்முடைய இரக்கத்தை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றவரே, எங்கள் பாவங்களை முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிகிறவரே, ஆழ்கடலை தூக்கி எறிந்து விட்டு இதோ எங்களுடைய பாவங்கள் அப்பா பல பனிப்படலை போல மாற்றுகிறவரை உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாட்களிலும் கூட அப்பா உம்முடைய திருவுடல் திரு ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்துல கொடுத்து, எங்களுடைய இருதயத்தில கொடுத்து, எங்கள் உடலுக்கு ஆன்ம பலமாக, எங்கள் இருதயத்திற்கு தெம்பாக, ஆற்றலாக, வல்லமையாக இதோ உம்முடைய திருவுடல் திருரத்தத்தின் வழியாக வந்து எங்களுடைய செயலாற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் உள்ளத்துல நீர் வாழ்கின்றதற்காக, எங்கள் உள்ளத்துல நீர் எழுந்தருளி வருவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். உம்மிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைபிடியாதவருக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நான் அல்ல. ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன் என்று சொல்லி அப்பா நீர் தீர்ப்பு வழங்குகிற கடவுளாக, எங்கள் பாவங்களை எல்லாவற்றையும் எங்கள் கண்முன் கொண்டு வந்து எங்களை தண்டிக்கிற கடவுளாக, தீர்ப்பு வழங்குகிற கடவுளாக இல்லாமல் எங்களை மன்னிக்கிற கடவுளாக, எங்களை மீட்கிற கடவுளாக, எங்களை தூக்கி நிறுத்துகிற கடவுளாக இன்றைய நாள் எங்களுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய மன்னிப்புக்காக அப்பா, உம்முடைய மகா பெரிய இரக்கத்துக்காக, கிருபைக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தீர்ப்பளிக்கும் ஒன்று உண்டு. என் வார்த்தையே அது. இறுதி நாளில் அவர்களுக்கு அது தண்டனை தீர்ப்பு அளிக்கும். ஏனெனில் நானாக எதையும் பேசவில்லை, என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். அவருடைய கட்டளை நிலைவாழ்வு தருகிறது என்பது எனக்கு தெரியும். எனவே நான் சொல்பவற்றை எல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன் என்று சொல்லி இன்றைய நாள்ல உடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுக்கு இறுதி நாள்ல தீர்ப்பு கொடுக்க போகிறது. நாங்கள் படித்திருக்கிற படிப்பு, நாங்கள் சம்பாதித்திருக்கிற சம்பாத்தியம் அப்பா, இந்த உலகத்துல நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிற பெருமை, வீண் பெருமை, புகழ்ச்சி அப்பா, பணபலம், படைபலம் அல்ல ஆண்டவரே. மாறாக உம்முடைய வார்த்தையை கொண்டுதான் இது எங்களுக்கு தீர்ப்பிடப் போகிறீர். எவ்வளவு தூரம் நாங்கள் உம்முடைய வார்த்தையை வாழ்வாக்கி இருக்கிறோம், எவ்வளவு தூரம் இந்த வார்த்தையின்படி நாங்கள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நீர் நியமித்திருக்கிற இந்த ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடித்திருக்கிறோம், உம்முடைய கட்டளைகளுக்கு எவ்வளவு தூரம் நாங்கள் கீழ்ப்படிந்திருக்கிறோம் என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை தியானிக்க, சிந்தித்து பார்க்க நீர் அழைப்பு விடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் இந்த உலகத்தை நோக்கி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஐயா. பெருமைக்காக, புகழுக்காக, உலகத்திற்குரிய பொருளாசைக்காக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உழைத்து கொண்டிருக்கிறோம். அநேக நேரம் உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்க, உண்மையுள்ள கிறிஸ்தவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உம்முடைய வார்த்தையின் வழியாக நீரே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாங்கள் மறந்து உலகத்தின் கொள்கைகளை எங்களுடைய கொள்கைகளாக்கி உலகத்தின் பிரமாணமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. இந்த உலகத்துல நீங்கள் வாழ்ந்தாலும் உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் வாழாமல் உலகத்திற்குரியவர்களாய் உலகத்திற்குரிய சிற்றின்பங்களுக்கு இடம் கொடுத்து, ஊனியல்பின் இச்சைகளுக்கு இடம் கொடுத்து, உலக பெருமைக்கும் புகழுக்கும் அகங்காரத்திற்கும் ஆணவத்திற்கும் மன்னிப்பின்மைக்கும் அப்பா வைராக்கியத்திற்கும் விருப்பு வெறுப்பத்திற்கும் நாங்கள் இடம் கொடுத்து எங்கள் ஆத்மாவில் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிறோம். உடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் தள்ளி நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. ஒரு விசை உடைய சன்னிதானத்துல மீண்டும் வருகிறோம் ஐயா. எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அப்பா எங்களுடைய ஒன்றுமில்லாட்டு உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் ஒரு சமூகமாய் உடைய சன்னிதானத்துல வருகிறோம். உடைய வார்த்தையின் வல்லமைக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். யோவான் 15:3 ஏற்கனவே நான் பேசியிருக்கிற வார்த்தையினால் நீங்கள் தூய்மையாயினீர்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களை தூய்மைப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களை பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களை முத்திரையிட்டு இந்த உலகத்தின் பிடியிலிருந்தும் பாவ நாட்டங்களிலிருந்தும் சத்துரு ஒலிக்கிற வலையிலிருந்தும் கண்ணிலிருந்தும் எங்களை பாதுகாக்கிற உம்முடைய வார்த்தை மீண்டும் ஒரு விசை எங்கள் மீது முத்திரையாயிடப்படுவதாக. உடைய வார்த்தையினால உண்டாகிற முத்திரை, உடைய ரத்தத்தினால உண்டாகிற முத்திரை, உடைய பரிசுத்த ஆவியினால உண்டாகிற முத்திரை இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் போடப்படுவதாக. அப்பா, நாங்கள் இந்த உலகத்திற்குரியவர்களாக இல்லாமல் உலகத்திற்குரிய கொள்கைகளை எங்களுடைய கொள்கைகளாக மாற்றாமல் உண்மையுள்ள கிறிஸ்தவன், கனி கொடுக்கிற கிறிஸ்தவனாக, செடியாகிய உம்மோடு கொடியாகிய நாங்கள் இணைந்து வாழ்ந்து கனி கொடுக்கிற கிறிஸ்தவர்களாக விண்ணகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாகிய உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விசுவாச ஓட்டத்தை நீர் விரும்புகிறபடி ஓடி முடிக்கக்கூடிய பரலோக வல்லமை பெற்றவர்களாய் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு எங்களுக்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெற்றவர்களாய் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உடைய திவ்ய நற்கருணையின் வழியாக எங்கள் உள்ளத்துல எழுந்தள்ளி வருகிறீரே. அந்த திவ்ய நற்கருணையிலிருந்து வருகிற வல்லமை எங்களை பலப்படுத்தட்டும், எங்களை திடப்படுத்தட்டும், எங்கள் சோர்வுகள் எங்களுடைய பலவீனங்களில் எங்களுக்கு விடுதலை தரட்டும். தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பு பிரசன்னம் அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தட்டும். எல்லா புனிதர்கள் எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சம்மனசுக்கள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர் எங்களை சுற்றிலும் எங்கள் குடும்பத்தை சுற்றிலும் காவலாய் நிற்கட்டும் ஐயா. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் திருச்சபையும் நீர் விலக்கி பாதுகாத்து இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற கோட்டைக்குள்ள, அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பலவீனங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற அசதிகள் எல்லாம் அப்பா வேரோடு பிடுங்கி எறியப்படுவதாக. உம்முடைய பிரசன்னத்திற்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீராக. அப்பா எங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலைகள், கலக்கங்கள், பயங்கள், என்னுடைய இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், அசதிகள், மன்னிப்பின்மைகள், என்னுடைய இருதயத்தில் இருக்கிற விட்டு கொடுக்க முடியாத வெறுப்பு, வைராக்கியங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால் நீர் முத்திரையிடுவீராக. ஒரு பூரண விடுதலை தருவீராக. உலகத்திற்குரிய காரியங்கள் இருந்து விடுதலை பெற்ற மகனாக மகளாக உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு தாய் கன்னிமரியாளோடும் எல்லா புனிதர்களோடும் உடன் பயணித்து எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற அந்த நித்திய நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவருடைய தனிப்பட்ட விண்ணப்பங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள் ஒவ்வொரு நாளும் உடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற அப்பா எல்லா விண்ணப்பங்களையும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய நிரப்பட்டும், எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். இருதயத்தில் இருக்கிற எல்லா இதய வாஞ்சைகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. கண்ணீரோடு இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர் நிறைந்த மன்றாட்டிற்கு பதில் தருவீராக. எல்லா சோர்வுகள் அசதிகள் இருந்து விடுதலை தந்து விடுதலை பெற்று உமக்குரிய மகனாக மகளாக இந்த இரவு வேளை நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்துல சமாதானம் நிலவ ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் கனிவாய் கண்ணோக்கி பார்த்து ஜெபத்திற்கு பதில் கொடுப்பீராக. நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு வேளையில நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்றும் தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, ஒவ்வொரு விண்ணப்ப ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.